கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசியின் அதிபதியான புதன் மற்றும் முழு சுபகிரகமான குருவுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், எனவே முதலும் முடிவுமான சூரியன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது இவை நடந்தே தீரும், யாராலும் மறுக்க முடியாது, மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். அவர் இந்த வேளையில் அவரது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் இருந்து விலகி ராசியின் அதிபதியான புதனின் ஆட்சி வீடான மீன ராசியில் மீன ராசியின் அதிபதியான குரு இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிதுன ராசியில் இந்த மூன்று கிரக நிலைகளின் இணைவும் ஏற்படுகிறது. இது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் இணையக்கூடிய சூரியன் மிக வலுவாக குரு மற்றும் புதனுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் பதிக்கிறாருங்க. நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய வகையில் மூன்று கிரக நிலைகளும் ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய விரிசல்கள் இந்த தருணத்தில் சரியாகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சுபகாரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். அலைச்சலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லையும் சற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதேபோன்று அலைச்சல் அதிகரித்தாலும் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மூன்று கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே சூரியன் எழுதிய தலைவிதியாவது தொழில் ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு உறுதியாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாகவே மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது பல்வேறு வகையில வளர்ச்சியையும் நன்மையையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக சூரியன் பார்க்கப்படுகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உயர் பதவிகளையும் பொறுப்புகளையும் உங்களுக்கு எளிதில் தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகம் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அவர் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் போன்றவை உறுதியாக கட்டுக்குள் வரும். எனவே முதலும் முடிவுமான சூரியன் எழுதக்கூடிய தலைவிதி கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் குருவுடன் எந்த ஒரு கிரகம் இணைந்தாலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் குருவுடன் ஏற்கனவே புதன் இணைந்து வலம் வரும்போது புத ஆதித்ய யோகமும் சூரியன் இணைவதால் ஏற்படுவதோடு குரு புத யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக சூரியன் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது உஷ்ண சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகும். உடல் நலத்தில் பரிபூரணமான பலம் பெறுவதோடு சூரியன் எழுதிய தலைவிதியாவது பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இழுபறியாக இருந்த சூழலில் அவை வெற்றிகரமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான பிரச்சனைகள், தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் என அனைத்தையும் புதிய கண்ணோட்டத்தோடு அவற்றிற்கான நல்ல தீர்வு காணக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. சுபகாரிய பேச்சுகள் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த தருணம் உறுதியாகவே அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் மிக வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது அரசாங்கம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்கக்கூடிய உங்களுக்கு அவற்றில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான இனிமையான தருணமாக அமைகிறது. இந்த தருணத்துல எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் வெற்றியை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் சாதகமாக அமையாத நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு போன்றவை சாதகமாக இந்த வேளையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நீண்ட நாட்களாக தடைதாமதம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வரும். எந்த ஒரு காரியத்தை திட்டமிட்டாலும் தொழில் ஸ்தானத்தை சூரியன் வலுப்படுத்துவதால் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் அதிக ஆதிக்கத்தை செலுத்துகின்றன. அந்த வகையில் சூரியனும் புதனும் இணைந்திருக்கும் போது சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பதால் அலைச்சலும் சிரமமும் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது புதனுடன் இணைந்திருப்பதால் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் பெறுவதோடு புத்துணர்ச்சியுடன் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடித்து திறமையுடன் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.